வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பகத் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் நீங்கள் ஏன் தேர்ச்சி பெறவில்லை? சரியா? ஸோ நம்ம இதில் படிச்சுட்டு நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு என்னோடய ஜிஎஸ் மார்க்கால் போச்சு தான் இப்போ வந்து கால் பண்ணி அடுத்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் ஏன் ஃபெயில் ஆனீங்க அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, ஸோ அதை தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் போஸ்டிங்கில் ரிசல்ட் வந்துருச்சு. நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்டேட்டஸ் போட்டிருப்பேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் அதில் ஒரு மெசேஜ் எனக்கு என்னென்னா, நம்ம ஸ்டூடெண்ட் கிடையாது, சும்மா நம்ம வீ வீடியோ பார்க்குற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கிளாரிஃபைக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் சிஸ்டம் மேனேஜர் அப்படின்ற ஒரு வேக்கன்சி இருந்துச்சு. சரியா? கால்ஃபர் பண்ணும்போது ரெண்டு வேக்கன்சி, ஜென்ரலுக்கு ஒன்று, கேட்டகரிக்கு ஒரு வேக்கன்சி இருந்துச்சு. ஸோ அந்த வேக்கன்சி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட்டோட நமக்கு மெசேஜ் பண்ணாங்கல்ல, அவங்களோட மார்க் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. இரநூத்தி முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு அவங்களோட ஜிஎஸ் மார்க் சொல்கிறேன். மேஜர் அதிக மார்க் தான். ஜிஎஸ் மார்க் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. ஐம்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, அதாவது ஐம்பது, அதாவது முப்பத்தி ஏழு கொஷின் தான் அவங்க ஜிஎஸ் போட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழு கொஷின் தான் ஜிஎஸ் போட்டிருக்காங்க. அவங்களோட ரேங்க் சொல்கிறேன், கவனிச்சுக்கோ. ஓவரால் ரேங்க் இருபத்தி மூணு, அவங்க கேட்டகரியில் ரேங்க் மூணுப்பா. அந்த கேட்டகரிக்கு ஒரு போஸ்டிங் சொன்னல, அந்த போஸ்டிங்கில் அவங்க மூணாவது ரேங்காக இருக்காங்க. சரியா? இப்போ என்ன சொல்ல வர்றீங்க சார் அப்படின்னா, இப்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கன்சிக்கு இவ்வளோ லோ மார்க்குக்கு மூணாவது ரேங்க் வந்திருக்குன்னு சொல்ல வர்றேன். அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் ஒரு வேக்கன்சி அப்படின்றதுனால ஒரு வேக்கன்சிக்கு நாம அப்ளை பண்ணுவோமா அப்படின்ற ஒரு கேட்டகரியில் யாருமே அப்ளை பண்ணலையா என்னன்னு தெரியல. ஏன்னா பாலிடெக்னிக் அப்படின்ற ஒரு எக்ஸாமை நான் பார்த்துருக்கேன், அந்த கொஷின்ஸை வந்துலாம் பார்த்துருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்டை வந்து படிச்சு உள்ளே போயிருக்காங்க, சில பேர் சிவி வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ டஃப் கொடுத்த ஒரு எக்ஸாமுக்கு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான மார்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேங்கே வந்து ரொம்ப இறங்கி வருது. இது என்ன ரீசன்னா, ஃபஸ்ட்டு யாரும் அப்ளை பண்ணுறதில்ல. அதனால தான் சொல்கிறோம், ஒரு வேக்கன்சி இருந்தாலும் ஒரு வேக்கன்சி இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து மூணாவது ரேங்க் இருக்காங்க. ஓகேவா? ஸோ என்னென்னா, ஒரு போஸ்டிங்க்கு வந்துட்டு ஒன் is த்ரீல எடுப்பாங்க, அந்த வேக்கன்சி அவங்க ஃபுல் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து அந்த கேட்டகரி ரேங்க்கை வந்து அந்த வேக்கன்சி வந்து ஃபைனலை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜிஎஸ் அவங்க முப்பத்தேழு கொஷின் தான் போட்டிருக்காங்க. அவங்க வந்து கேட்டகரியில் மூணாவது ரேங்காக இருக்காங்க. அவங்களோட உண்டான கேட்டகரியில் அவங்களுக்கு உண்டான கேட்டகரியில் மூணாவது ரேங்காக இருக்காங்க. அப்போ நீங்கள்லாம் யோசித்து பாருங்கள், ஜிஎஸ் தான் இங்கே தீர்மானிக்குது. ஏன்னா அவங்க மெயின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது மார்க் வச்சுருக்காங்க.
சரிங்களா? அதாவது ஒன் டுவெண்ட்டி கொஷின் வச்சுருக்காங்க. அப்போ ஒன் டுவெண்ட்டி கொஷின் அடிச்சிருக்காங்க மேஜர். இப்போது அவங்க ஜிஎஸ்ல ஒரு ஐம்பது கொஷின் போட்டிருந்தா கூட அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபஸ்ட் ரேங்க் வந்திருப்பாங்க. நம்ம இதில் நார்மலாகவே ஜிஎஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாகவே நம்ம ஜிஎஸ் அறுபது கொஷின் டு எழுபது கொஷின் நார்மலாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, கேஷுவலாக இருக்காங்க, டெஸ்ட் அட்டன் பண்ண மாட்டேங்காங்க, சும்மா நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, அப்படி இருந்தாலே அறுபது டு எழுபது கொஷின். நல்லா படித்தா எண்பது கொஷின்ஸ், அதுக்கு கேரண்டி. அப்போ என் ரிசல்ட் எதை தீர்மானிக்குதுன்னு நீ சொல்லி பார்த்த அப்படின்னா, ஜிஎஸ் நூறு கொஷின் தான் உன்னோட ரிசல்ட்டை தீர்மானிக்குது. மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன், ஜிஎஸ் தான் ரிசல்ட்டை தீர்மானிக்குது. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸோட இன்டர்வியூ மற்றும் நான் இன்டர்வியூ போஸ்டிங்ஸோட கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஏப்ரல் மூணு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஜிஎஸ் மட்டும்தான் உங்கள் ரிசல்ட்டை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், லேட்டாக லேட்டாக ஜாயின் பண்ணாதீங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸுக்கு ஜிஎஸ்ஆல் அதிக பேரை வேலைக்கு அனுப்பிச்சிருக்கோம். இப்போல்லாம் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் அத்தனை பேர் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை சார் அப்படின்னு. அந்த மெசேஜை கூட நான் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், எல்லோரும் பார்த்துருப்பேன். அப்படியெல்லாம் நான் வந்து அவங்க மேஜர் அறுபதனாயிரம் எழுபதாயிரம் ஒரு இடத்துல கட்டி படிக்கிறாங்க. ஆனால் ஜிஎஸ் வந்து தான் அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு அவங்க ஓப்பன் டால்காக கொடுக்குறாங்க. சரியா? அதனால் ஒரு வேக்கன்சி இருந்தால் அப்ளை பண்ணு, அது உன்னோட வேக்கன்சியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அப்ளை பண்ணு ஜென்ரல் டர்னில். சரியா? அதனால் மிஸ் பண்ணாது. செகண்ட், ஜிஎஸ் படி. என்கிட்ட தான் படி நான் கூட சொல்லவே இல்லை, எங்கேயாவது படி, ஆனால் ஜிஎஸ் டாப் ஸ்கோர் அடி. சரியா? ஒரு அறுபது கொஷின் டு எழுபது கொஷின், என்கிட்ட வந்தால் எண்பது கொஷின்ஸ் அக்யூரஸியாக அதுதான் வேலையை தீர்மானிக்கும் சொல்லி இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுறேன். ஓகேவா? Thank you and thank you so much.